Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ கேரட் சீஸ் பால்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா மசீர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் எடுத்திருக்கேன். என்கிட்ட உருளைக்கிழங்கு ரெண்டு இருந்ததுனால நான் கேரட் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொத்தமல்லி, என்கிட்ட வந்து ஸ்லைஸ்டு சீஸ் தான் கிடச்சிது. அதை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ரஸ்க்கு தூள் எடுத்து வச்சுருக்கேன், ப்ரெட் க்ரம்ஸ். அப்படி உங்கள்கிட்ட வந்து ரஸ்க்கு தூள் இல்லைன்னா ப்ரெட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டை வந்து நல்லா உதுத்துட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மிளகுத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இந்த மாதிரி இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் நல்லா உடையிற ஸ்டேஜில் இருக்கணும். அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆரிகேனோ அது வந்து நாங்கள் பீஸா வாங்கும்போது எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட ஸ்மாஷர் இருந்தால் ஸ்மாஷர் வச்சு நசுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையாலே பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிறதுல வந்து நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் தூள் அதை போட்டுக்கலாம். ஆரிகேனோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, வெங்காயம், ஒரு வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், நான் ஒரு வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நான் இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு. கூட வந்து நான் ப்ரெட்டும் சேர்த்துக்க போகிறேன். இது மாதிரி பிச்சு பிச்சு போட்டு நல்லா உதுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெட்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படி பார்த்திங்கன்னா, இது சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து உருட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படி பார்த்திங்கன்னா, ஒரு பால், சின்ன பால், நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு எடுத்துகிட்டு வடை தட்டுவோம் இல்லைங்களா, மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு நம்ம தட்டிக்கலாம். இப்போ நான் சீஸ் வந்து வச்சுருந்தேன், அந்த சீஸ் எடுத்து நடுவில் நம்ம வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா சைடில் கேப் இருக்கும். அப்போ அது வழியாக சீஸ் வந்து வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் நான் உருட்டிட்டேன். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த மைதா மாவு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதில் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம். இப்போ அதுக்குள்ளே வந்து ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து அது முழுகிற அளவுக்கு போட்டு ரஸ்க்கு தூளில் போட்டு நல்லா கோட்டாகிற அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து அந்த ப்ரெட் க்ரம்ஸை அதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம். ஃபுல்லாக அந்த மைதா மாவு வந்து ஒட்டாத அளவுக்கு, கையில் ஒட்டாத அளவுக்கு ப்ரெட் க்ரம்ஸை போட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், கடாய் ஒரு கடாயை எடுத்து அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒவ்வொரு பால்ஸாக நம்ம வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாதுங்க. நம்ம போடும்போது சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பால்ஸாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் வருங்க. இந்த சலசலப்பு வந்து அடங்கிடும், அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எப்படியும் ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் ஆகும் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, potato carrot cheese balls ready ஆகிடுச்சு. இதை தான் நம்ம கடையில் வந்து நிறைய காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Thangam channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஒரு வேக வச்ச முட்டை இருந்துச்சு, அதை வச்சு என்ன பண்ணிட்டேன்னா இந்த உருளைக்கிழங்கு கேரட் இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை முட்டையை நடுவில் வச்சு நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஐஸ்கிரீம் ஸ்டிக் பார்த்தேன், அது இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.